மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இப்படி ஒவ்வொரு பெயர்ச்சியை பற்றியும் நம்ம சேனல்ல பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப சனி வக்ர நிவர்த்தி ஆயிருக்கிறதுனால சனி வக்ர நிவர்த்தியில 12 ராசிகளுக்கான பலன்களை பத்தி நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப மகர ராசியை பத்தி நம்ம பார்க்கலாம். இப்ப மகர ராசியை பொறுத்தவரையிலும் வேலையில நல்ல மாற்றங்கள் இருக்கும், வழக்குகள் சாதகமாகும், பல நாள் போராட்டங்கள்லாம் முடிவுக்கு வரும். இந்த ஏழரை சனியோட கடைசி பகுதியில நீங்கள் இருந்தாலும் ஏழரை சனியினால சென்ற 5 ஆண்டுகளாக மிகவும் பாடுபட்டு வந்த உங்களுக்கு இப்போது விடிவு காலம் பிறந்துள்ளது. எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் அவசியம். சிலருக்கு கூடா நட்பு ஏற்படக்கூடும். ராசியோட ரெண்டாவது வீட்டுல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இதனால உங்களுக்கு பல்வேறு விதமான யோகங்கள்லாம் கிடைக்க, நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமா முடிவடையும். சிக்கி கிடந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அதே சமயம் கடன் சிக்கல்கள்ல இருந்து விடுதலை கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்துல பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் குடும்பத்தினரோடு நல்ல நேரத்தை செலவழிப்பதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ராசிக்கு 3ல ராகு, 10, 11 சூரியன், 11ல புதன் சஞ்சரிக்கிறதுனால எதிர்பாராத நன்மைகளை அடைவீர்கள். தாராளமான பண வரவுகள் உண்டாகி குடும்பத்தில் சுபிட்சமான நிலை ஏற்படும். கடன் பிரச்சனைகள் சற்றே குறையும். 2இல் சனி, 7இல் செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள்லாம் விலகி மகிழ்ச்சி ஏற்படும். உத்தியோகஸ்தர்கள் பணியில் நிம்மதியாக செயல்பட முடியும். சனி பிரீத்தி செய்வது நல்லது.
நீங்கள் சிறுவயது முதல் சீரும் சிறந்த செல்வாக்குகளும் சீமான் போன்ற சிக்கலில்லாத மிக்க மேன்மையான குணமும் நண்பர்களின் ஒற்றுமையும் பெரியோர்களின் பேருதவியும் எந்த காரியத்திலும் விடாமுயற்சியாக உடன்பட்டு காரியத்தில் வெற்றி கண்டு லாபங்களை அடைவதும், அதே சமயம் பல பேர்களுக்கு தேக சகாயமும் பொருள் உதவியும் புரிந்து வெகு மேன்மையான உள்ளத்தோட கள்ளம் கபடமற்று வருகின்றீர்களே தவிர குடும்பத்தில் எந்த நேரத்திலும் கவலையோ கஷ்டமோ மன குறைபாடோ சிறிதுமின்றி சதிபதி வாழ்க்கையில் சஞ்சலமின்றி கொஞ்சம் கிளி போன்ற குழந்தைகளை பெற்று மிக பெருமையுடன் வாழ்ந்து வருகின்றீர்கள். ஆனால் சில நாட்களுக்கு முன்னாடி சில பொறாமைக்காரர்களால உங்கள் விஷயத்துல திட்டங்கள் பல வகுத்து அதனால உங்க குடும்ப பகையும் சொந்தங்களின் பரிமாற்றமையும் பல நஷ்டங்களும் ஏற்பட்டு அக்கொடிய கிரகம் மறைவு பெற்றதும் ஒரு பெரிய மனிதரின் உதவியால தேறி தெளிந்து நிம்மதி அடைந்து வாழ்க்கை பாதையில சுகஜீவியாக வாழ்ந்து வருகின்றீர்கள். இருந்தாலும் உங்களோட சொந்தங்களால எவ்வளவுதான் அனுசரணைகள் பொருந்தி இருந்தாலும் குடும்பத்துல கவலைகள் மாத்திரம் சற்றேனும் தெளிவு பெறவில்லை, பெறவும் முடியாது. அதுக்கு இந்த மாதம் முழுவதும் போக வேண்டும். உங்களிடத்தில் பிறவியின் சுபாவமாகவே தெய்வ பக்தி நிறைஞ்சிருக்கிறதுனால எக்காரியத்திலும் சத்தியம் தவறாத அதி உத்தமனாக நடந்து கொள்ளும் தன்மை மாத்திரம் உண்டு. தவிர இன்னும் சில தினங்கள்ல வெளிநாட்டின் செய்தியால் வேண்டிய லாபத்தையும் சந்தோஷத்தையும் அடைய போகின்றீர்கள். வடக்கு திசையிலிருந்து வாகனாதிகளால் வேண்டிய மேன்மையும் அண்ணன் தம்பி ஒற்றுமையும் குடும்ப வாழ்க்கையின் மனப்பூரிப்பும் நீங்கள் கோரிய காரியமும் தாமதமின்றி ஜெயமாகும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சனீஸ்வரருக்கு வாரம் தவறாமல் எள்ளெண்ணெய் அபிஷேகம் செய்து வர வேண்டும். அதே போல அங்குள்ள சகஸ்ரலிங்கத்திற்கு வில்வாபிஷேகமும் செய்து வர நன்மைகள் உண்டாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.